பூவியல் புரிகுழல் வரிசிலை நிகர்நுதல் ஏவியல் கணை பிணை எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் விரைமலர் மாவியல் பொழில் வலி வலமுறை இறையே. இட்டமதமர் பொடி செய்தலின் இசைபரு பட்டவிர் பவளனன் மணியன வடிவரு விட்டொளிர் திருவுரு உடையவன் விரைமலர் மட்டமர் பொழில் வலி வலம் முறை இறையே. உருமலி கடல்கடை ஒழியுலகமருயிர் வெறுவுரு வகையழு விடம் வெளி மலையணி கருவணி நிகர் களமுடையவன் விடைதரு மறுமலி பொழில் வலி வலம் உரை இறையே. அனநிகர் சடையழ அளவிய வெணவரு புணனிகள் வதுமதி நனைபொறி அரவமும் என ஒழுவரு இதுமல முடிமிசை மடமுடை அவர் வலி வலமுறை இறையே. பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. தரை முதல் உலகினில் உயிர் புணர் தகைமிக விரைமலில் குழலுமை ஒடுவிரவது செய்து நரைதிரை கெழுதகை அது வழில் உணரலில் வரைதிகள் மதில் வலி வலமுறை இறையே. நலிதரு தரைவர நடைவரும் இளையவர் பொலிதரு மடவரல் இயர்மனை அது புகு பலிகொள வருபவன் எழில்மிகு தொழில் வளர் வலிவரு மதில் வலி வலமுறை இறையே. ராவணன் 20 கரம் எழில் மலைதனின் ராவணனைதரு அவன் முடி பொடி செய்து ராவணம் அமர் பெயர் அருளினன் அகநதி ராவணனிகர் வலி வலம் உரை இறையே. தேனமர் தருமலன் அணைபவன் வலிமிகும் ஏனமதாய் நிகம் மகளரை அடிமுடி தானனையா ஒரு உடையவன் மிடைகொடி வானனை மதில் வலி வலம் உரை இறையே.
இலைமலி தரமிகு துவருடை அவர்களும் நிலைமையில் உணல் உடை அவர்களும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர்வகை உருவினன் மலைமலி மதில் வலி வலம் உரை இறையே. மன்னிய வலிநக நகருரை இறைவனை இன்னியர் கழுமல நகரிறை எழின்மறை தன்னியல் கலைவல தமிழ் வீரர் கணதுரை உன்னிய ஒருவது முயற்பொருடருவே.